சின்ன மருமகள பாத்தியா, பெரிய மருமவ என்னென்ன சீரெல்லாம் கொண்டு வந்திருக்கான்னு. இன்னும் கட்டிலு, பீரோ, மெத்த, அப்புறம் வாஷிங் மிஷின் எல்லாம் வெளியே வண்டியில நிக்கி.
முட்டை கண்ணை போட்டு உருட்டி உருட்டி முழிக்காதம்மா, பயமா இருக்கு. கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பாரு.
உங்க அம்மா பத்தி என்னமோ சொன்னீங்க, நான் சொன்னது தானே உங்க அம்மாவும் சொல்லுதாங்க.
சரி விடு ஷாலினி, அப்புறமா பேசிக்கிடலாம். இப்படி கோவமாலாம் இருக்காத.
சின்ன மருமகள, பெரிய மருமக கொண்டு வந்த பித்தளை பாத்திரம் எல்லாம் எப்படி பளபளன்னு இருக்குன்னு பாரு.
எங்க அம்மாவும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க.
சின்ன பொண்ணுக்கு சீரா வாங்கி கொடுத்த பாத்திரம் எல்லாத்துலயும் அவ பேரை எழுதிருக்காம.
ஆமாத்தே, நான் கூட எங்க அப்பா கிட்ட சொன்னேன் பேரெல்லாம் ஒண்ணும் எழுத வேண்டாம்னு. ஆனா இருக்கட்டுமேனு தான் எங்க அப்பா பேர் எழுதி கொடுத்துருக்காங்க பாத்துடுங்க.
அதுக்கு என்ன மருமகள, பாத்திரம் நீ கொண்டு வந்ததுன்னா அதனால உன் பேரை எழுதுறதுதானே முறை. என் மவளுக்கும் கல்யாணத்தப்ப இதே மாதிரி பாத்திரம் எல்லாம் கொடுத்தோம்ல, அதுல அவ பேரை தானே எழுதி கொடுத்திருக்கோம்.
ஆமாம்மா, நான் தானே கடையில போய் எல்லா பாத்திரத்திலயும் அக்கா பேரை எழுதி கொண்டு வந்தேன்.
ஆமாமாக்கா. அட என்ன மருமகள இப்படி நின்னுகிட்டே இருக்கா, போய் உட்காரு.
சம்மந்தி அம்மா.
அட வாங்க அண்ணாச்சி.
வாங்க மாமா, உட்காருங்க.
வாங்கப்பா உட்காருங்க. வாங்க உட்காருங்க. வீட்ல கிடந்த சோபா சட்டை கல்யாணம் முடிஞ்சு வந்த அன்னைக்கே வண்டியில ஏத்தி தண்ணி குடுத்துறதுக்கு தூக்கிட்டு போயிட்டா. இப்ப வாங்க உட்காருங்கன்னு சொல்லுதா. ஒரு சேரை தூக்கிட்டு வந்து போட்டு உட்காருங்கன்னு சொன்னாலும் பரவாயில்ல, சும்மா நின்னுகிட்டே உட்காருங்கன்னு சொல்லிட்டு கிடக்கா.
ஏம்மா சும்மா இருமா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க?
பின்ன என்னல, வந்த அன்னைக்கே வீட்டை தொடச்சுக்கிட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு போனா இப்ப உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு கிடக்கா.
எம்மா தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருக்காதம்மா, அவ காதுல விழுந்துற போது.
ஆமா, அப்படியே காதுல விழுந்துட்டாலும் போதுமே.
எம்மா கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அவளும் நம்ம வீட்டு மருமக தான்.
ஆமா ஆமா, மருமவாதான்.
சம்மந்தியம்மா, இன்னைக்கு என் மகளுக்காக பாத்திரம் பண்டம், அப்புறம் கட்டிலு, பீரோ, மெத்த எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன்.
அம்மா, உங்க மகளுக்காக நீங்க பாசமா வாங்கி கொடுத்த பாத்திரம் எல்லாம் எப்படி பொண்ணு போல பள பளன்னு மின்னுது, அதை தானே நாங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஷாலினி, எங்க அம்மா மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்கு என்ன பார்த்து கோவமா முழிச்சுக்கிட்டு இருக்கா? பாரு, நம்ம அப்புறமா என்ன வேணாலும் பேசிக்கிடலாம். இப்போ மாமாலாம் நிக்காங்கல்ல.
அதனால தான் நானும் அமைதியா நின்னுகிட்டு இருக்கேன்.
சப்பா, மாமியாரையும் மருமகளையும் என்னால சமாளிக்க கழியலப்பா. சிரிக்கவா இல்லைன்னா இவ கோவப்படுறத பார்த்து நான் பயப்படவான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு.
அப்புறம் சம்மந்தியம்மா, சோஃபா செட்டு ஒண்ணு ஆர்டர் கொடுத்துருக்கேன் பாத்துடுங்க.
என்னன்னாச்சி, சோபா செட்டா?
ஆமா, சோஃபா செட்டு தான். இன்னைக்கு வந்துரும்னு நினைச்சேன், ஆனா நாளைக்கு தான் கொண்டு வருவாங்களாம்.
அட பரவாயில்ல அண்ணாச்சி, நாளைக்கு என்ன, நாளை கழிச்சு கூட வரட்டும். ஆர்டர் கொடுத்த சோபா செட் என்ன வராமலா போக போகுது?
சரிங்கம்மா, அதான் உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன் பாத்துடுங்க.
எல்லாம் மாணிக்கா பாத்தியால, உங்க மாமனார் சீரு செட்டெல்லாம் வீட்ல கொண்டு வந்து அடுக்கிட்டாருன்னு நினைச்சேன். இப்ப பார்த்தா நமக்காக சோபா செட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிருக்காராம. எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏம்மா, வரதட்சணை வாங்குறதே தப்பு, இதுல சோஃபா செட்டு ஆர்டர் கொடுத்துருக்கேன்னு சொல்லுதாங்க. ஆனா நீ வேண்டான்னு சொல்ல வேண்டியதுனம்மா.
அட கூறு கெட்டவனே, நீ பேசாம இருல. வரதட்சணை வாங்குறது குத்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நான் என்ன வரதட்சணையா கேட்டேன்? நீயே சொல்லல, உன் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தானே பொண்ணு பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போனோம். பொண்ணு பார்க்க போற அன்னைக்கே நான் சொல்லிட்டோம்ல, உங்க மகளுக்கு நீங்க உங்க விருப்பப்படி செய்யுங்க, நாங்க வரதட்சணை எல்லாம் எதுவும் கேட்க மாட்டேன்னு உன் கண்ணு முன்னாடி தானே சொன்னேன்.
ஏம்மா, நீ சொன்னதெல்லாம் சரிதாம்மா, அதுக்குன்னு
என்னலா அதுக்குன்னு இதுக்குன்னு சொல்லிட்டு கிடக்கா? அவங்க அப்பா அவ மகளுக்காக ஆசையா எல்லாம் செய்தாரு, அதை நம்ம எதுக்கு வேண்டாம்னு சொல்லணும்? இப்ப மகளுக்காக பாத்திர பண்டம் எல்லாம் கொடுத்திருக்காரு, ஏன் நம்ம வீட்டுல என்ன புழங்கிறதுக்கு பாத்திரம் இல்லாமலாம் இருக்கும்? அவங்க மகளுக்கு அவரு ஆசையா வாங்கி கொடுத்துட்டு போறாரு, இதுல நம்ம இதுக்குள்ள தடை சொல்லணும்?
ஏம்மா, அவரும் கஷ்டப்பட்டது நம்ம சம்பாதிச்சிருப்பாரு.
இல்ல பேசாம இருல. என்னமோ உங்க மாமனார் வீட்டுக்கு நான் போய் உங்க மக என் வீட்டுக்கு மருமகளா வரும்போது இந்த இந்த பாத்திர பண்டங்கள்லாம் கொண்டு வரணும், அப்புறம் கட்டிலு, பீரோ, லொட்டு லொசுக்கு, வாஷிங் மிஷின், மிக்சி எல்லாம் கொண்டுட்டு வரணும்னு ஆர்டர் போட்டுட்டு வந்த மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க. அவங்க மகளுக்கு அவர் செய்தாரு, இதுல நாம இடையில நிக்க கூடாதுல்ல.
என்னவோ போங்க. மருமகனே, எல்லாரும் கொஞ்சம் வெளியே வரீங்களா? என்னாச்சு மாமா? ஒண்ணு இல்ல மருமகனே, உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு தான் வெளியே வாங்கன்னு சொன்ன பாத்துடுங்க.
அட என்னது சர்ப்ரைஸா? என்னல மக்கா இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க? உங்க மாமனார் உன்னை பார்த்து எவ்வளவு மரியாதையா மருமகனா கொஞ்சம் வெளியே வாங்கன்னு கூப்பிடுதாரு, எதுக்கெல்லாம் இப்படி சில கணக்கா நின்னுட்டு இருக்க? போயாம்ல.
வாங்க மருமகனே, எல்லாருமே வாங்க.
என்னன்னு சொல்லுங்கப்பா.
வெளியே வாமக்கா, நான் என்னன்னு சொல்லுதேன்.
மருமகள அப்பா கூப்பிடுதாங்கல்ல, வாங்க நாம எல்லாருமே போவோம்.
சரிங்க தே.
ஷாலு, உன்னை தான் கூப்பிடுதாங்க, வா.
வாரேன் வாரேன். மாமியார் கிழவி இந்த பாத்திர பண்டத்தை பார்த்ததுக்கே இப்படி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல இவர் வேற வெளியே வாங்க சர்ப்ரைஸ் இருக்குன்னு வேற சொல்லுதாரு. என்னென்ன பண்ண போறாங்களோ.
மருமகனே, வண்டி உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்கா?
இந்த பைக்கு என் மவனுக்கா?
ஆமா சம்மந்தி அம்மா, என் மருமகனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன், அதான் வாங்கிட்டு வந்துட்டேன் பாத்துடுங்க.
அண்ணாச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துடுங்க.
எதுக்கு மாமா இதெல்லாம், உங்களுக்கு வீண் செலவு தானே.
ஏல மாணிக்கம், என்னெல்லாம் இப்படி சொல்லுத? அவங்க மகா மருமகனுக்குன்னு அவர் செய்யாம பின்ன வேற யாரு செய்ய போறா?
நல்லா சொன்னீங்க சம்மந்தி அம்மா.
ஆமா அண்ணாச்சி, பின்ன நீங்க உங்க மகளுக்காக தானே செஞ்சிருக்கீங்க.
எம்மா
இல்ல பேசாம இருல. கல்யாணம் முடிஞ்ச உடனே மகளும் மருமகனும் வண்டியில போகணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு, அதனாலதான் வாங்கி கொண்டு வந்து தந்திருக்காரு. நீ சும்மா எம்மா எம்மான்னு கிடக்க.
ஆசையோட வாங்கி தந்திருக்காரு. நீ பாட்டுக்கு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்க. என்னங்க உங்க அம்மாவுக்கு புது வண்டி வீட்டுக்கு வந்த உடனே ஒரே சந்தோஷமா இருக்கு.
ஏய் பேசாம இரு, அவங்க பாட்டுக்கு சந்தோஷப்பட்டு போறாங்க, உனக்கு என்ன?
அதுக்கு இல்ல, இப்போ அந்த பொருள் அப்புறம் வண்டி எல்லாம் எடுத்துட்டு வராம இருந்தாங்கன்னா சின்ன பொண்ணக்காவையும் என்ன மாதிரி தானே ட்ரீட் பண்ணிருப்பாங்க.
ஏய் சும்மா இரு, இப்ப எங்க அம்மா உன்கிட்ட என்ன பிரச்சனை பண்ணினாங்க?
பிரச்சனை வேற பண்ணணுமாக்கும்.
கொஞ்சம் பேசாம இரு, மாமா வேற வந்திருக்காரு, அப்புறம் அவர் ஏதாவது நினைச்சுக்க போறாரு.
அம்மாவை பத்தி சொன்ன உடனே கோவம் தான் வருது. ஒத்தைக்கு ஒரு மவளை படிக்க வச்சிருக்காரு. அவ நல்ல வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி எல்லா பணத்தையும் அப்பா கையில தானே கொடுத்து வச்சிருப்பா. அப்பா அவளுக்கு செய்யாம வேற யாருக்குள்ள செய்ய போறாரு?
மருமோன, உங்களுக்கு இந்த வண்டி மாடல் பிடிச்சிருக்கா? அப்படி பிடிக்கலன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, வேற மாடல் கூட மாத்திக்கிடலாம். இல்ல மாமா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இந்த வண்டியே நல்லாதான் இருக்கு. அப்படிங்களா மருமோன, ரொம்ப சந்தோஷம்.
ஏ அப்பா, வண்டிய பார்க்க நல்லா பளபளன்னு இருக்கே. லே சின்னவனே, வண்டிய பாத்தியால நல்லா பளபளன்னு இருக்கு, ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஏம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியாமா?
ஏம்ல சும்மா இருங்க? ஏன் உங்க அண்ணன் மாமனாரு அவனுக்கு நல்ல புது வண்டி வாங்கி கொடுத்திருக்காருல, அத பார்த்து உன் பொண்டாட்டி பொறாமப்படுவான்னு சொல்லுவியோ?
ஏம்மா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நீ பேசுது அவ காதுல விழுந்துற போகுது.
காதுல உழட்டும், எனக்கு என்ன, நான் என்ன பொய்யா சொல்லுவேன்?
சரிம்மா அதெல்லாம் விடு. வண்டி நல்லா அழகா இருக்கு பத்தியா? நான் வேணா ஒரு ரவுண்டு போயிட்டு வரட்டாமா?
என்னெல்லாம் பேசுத? உங்க அண்ணனுக்கும் மைனிக்கும்ல அந்த வண்டியை வாங்கி கொடுத்திருக்காரு. முதல்ல உங்க அண்ணன் வண்டி எடுத்துட்டு போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் வேணா நீ சாயங்காலம் போல வேணா வண்டி எடுத்துட்டு போ. நம்ம வீட்டுக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் இந்த வண்டி நம்ம வீட்டோட வண்டி, நீ அப்புறமா வேணா எடுத்து ஓட்டிக்கே, சரியா?
சரிம்மா.
எம்மாடி மருமோள, உங்க அப்பா வாங்கி கொடுத்த வண்டியில நீயும் என் மவனும் முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க தே.
இல்ல மாணிக்கம், அப்படியே வண்டிக்கும் பூஜை போட்டு வந்துருங்க. என்ன?
ஆ சரிம்மா.
ஏத்தே மணி இப்ப 11 மணிக்கிட்ட ஆக போகுது. மதியானம் சமையல் வேற பண்ணணும்ல தே, அதனால சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா சாயங்காலம் வேணும்னா நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரட்டுமா தே?
அட என்ன மருமோள இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? அதான் நம்ம வீட்டுல சாலினி இருக்கால்ல, அவ சமையல் வேலை எல்லாத்தையும் பாத்துக்கிடுவா. என்னது, சமையல் வேலை எல்லாத்தையும் நான் பார்க்கணுமா?
ஆமா ஷாலினி, எங்க மைனியும் அண்ணனும் கோயிலுக்கு போறாங்கல்ல, அதனால நீயே சமையல் வேலை எல்லாத்தையும் பாத்துக்க சரியா?
என்ன உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு நீங்களும் உளறீங்க? நான் எப்படி ஒத்தையில எல்லாருக்கும் சமைக்க முடியும்? என்ன முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க? உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, என்னாலலாம் சமைக்க முடியாது.
எம்மா
என்னல, அத சொன்னோம்ல ஏற்கனவே. உங்க அண்ணனும் மைனியும் இப்ப கோயிலுக்கு போயிட்டு வரட்டும், அப்புறமா சாயங்காலமா நீ உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிட்டு வா.
எம்மா அதுக்கு இல்லம்மா.
அப்புறம் என்னத்துல சொல்ல வர?
எம்மா அவ எப்படிமா ஒத்தையில எல்லாருக்கும் சமையல் பண்ணுவா?
கையால தான் சமையல் பண்ணணும்.
எம்மா காமெடி பண்ணாதம்மா, நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல என்னத்துல என்னமோ பெரிய ஒத்தையில கிட்டையிலன்ட்டு கிடக்க? நம்ம வீட்டுல இருக்கப்பட்டது 4-5 பேரு, 4-5 பேருக்கு சமையல் பண்ணது என்னமோ பெரிய மலை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஏம்மா அவளும் இந்த வீட்டு மருமவ தானே?
ஆமா மருமவ தான், யாரு இல்லைன்னு சொன்னா? அவ வேலையை தானே செய்ய சொல்லுதேன்.
சம்மந்தியம்மா, ஏதாவது பிரச்சனையா?
அட இல்ல அண்ணாச்சி, பிரச்சனை ஒண்ணும் இல்ல. மகனும் மருமகளும் கோயிலுக்கு போறாவல்ல, அதான் என் சின்ன மகனும் கேட்க நம்ம எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போவோமாமான்னு. அதான் இல்ல வேண்டாம், அவ ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும், சாயங்காலம் நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போலாம்னு சொல்லிட்டு இருக்க பாத்துடுங்க, வேற ஒண்ணும் இல்ல.
எங்க அம்மா நல்லா சமாளிக்காங்க.
மாணிக்கம் மருமகள ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்புங்கம்மா, நேராவதுல அப்புறம் நடைய சாத்திர போறாவோ.
சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
சரி மக்கா, போயிட்டு வா. மருமகளை பார்த்து எடுத்து கூட்டிட்டு போயிட்டு வா என்ன, அப்படியே வண்டிக்கும் பூஜை போட்டுட்டு வந்துருங்க.
சரிம்மா. சம்மந்தியம்மா, அப்ப நானும் வீட்டுக்கு கிளம்புதேன்.
எப்பா எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு போங்கப்பா.
இல்ல மக்கா வேண்டாம், ஒரு நார்வேல வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு பத்துக்கா, நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டுதேன்.
ஆனா என்ன அண்ணாச்சி, மவன் நல்ல பாசத்தோட சொல்லுதா, இன்னைக்கு எங்க வீட்டுல தான் நீங்க சாப்பிடணும்.
ஆமாப்பா, நீங்க சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போகணும்.
சரி மக்கா, அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன் என்ன?
ஆ சரிப்பா.
சரிங்க சம்மந்தியம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
சரிங்க அண்ணாச்சி, மத்தியானம் 1 மணிக்கு டான்னு வந்துருங்க, சாப்பாடு எல்லாம் சுட சுட ரெடியா இருக்கும்.
சரிங்க சம்மந்தியம்மா.
மக்கா நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க கோயிலுக்கு, நேராவதுல.
ஆ சரிங்க தே.
டாடா, போயிட்டு வாங்க. மருமகள பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிங்க தே.
ஜோடி பொருத்தம் என்ன அமோகமா இருக்கு. ஊர் கண்ணே படும். இன்னைக்கு ராத்திரிக்கு எப்படியாவது ரெண்டு பேருக்கும் சுத்தி போடணும். ஏல என்ன இப்படி மச மசான்னு நின்னுட்டு இருக்க? அண்ணாச்சி வர மத்தியானம் 1 மணிக்கு சாப்பிடறதுக்கு டான்னு வந்துருவாரு. சீக்கிரமா கறி கடைக்கு போய் சிக்கனு மட்டனு காடை கவுதாரி அப்புறம் முட்டை எல்லாத்தையும் வாங்கிட்டு வால.
எம்மா
இல்ல என்ன எம்மா எம்மான்னு கிடக்க, நேராவதுல கறி கடையில போய் வாங்கிட்டு வா சீக்கிரமா, அப்புறம் அங்கேயும் தீந்துற போது கறி எல்லாம்.
எம்மா பேசாம கடையிலேயே எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வாங்கிருவோம்மா. அவளால ஒத்தையில எல்லா சமையலையும் பண்ண முடியாது.
என்னல நானும் அப்பவே இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், உன் பொண்டாட்டிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க. என் பொண்டாட்டி ஒத்தையில சமைக்க மாட்டா, கடையில இருந்து வாங்குவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனால ஒரு 4 பேருக்கு சோத்த பொங்க சொன்னதுக்கு என்னமோ உன் பொண்டாட்டிய 40 பேருக்கு சமைக்க சொன்ன மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. போ, இப்படி நின்னுகிட்டே இருக்காத, சீக்கிரமா இறைச்சி கடையில போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வா.
சரிம்மா, கோவப்படாத.
நான் போய் உள்ளி வெள்ளைப்பொடி எல்லாம் உரிச்சு வைக்கேன்.
சரிம்மா.
இங்க பாருல, உன் பொண்டாட்டி கிட்ட நம்ம குடும்பத்தை பத்தி எல்லாம் எடுத்து சொல்லு. அப்புறம் சும்மா உன் பொண்டாட்டிக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, அப்புறம் வீட்டுல ஒரு செங்கல் கூட உன் பேர்ல எழுதி தர மாட்டேன்னு பாத்துக்க.
ஏம்மா போம்மா வீட்டுக்குள்ள, சும்மா கத்திக்கிட்டு இருக்காத.
ஆமல, நான் கத்திக்கிட்டு தான் இருக்கேன்.
சரிம்மா வீட்டுக்குள்ள போ, நான் இறைச்சி கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
சமைக்க தெரியாதா, ஆனா நல்லா திங்க மட்டும் தெரியுமா. கடையில வாங்கிட்டு வர போறானாம்ல கடையில. வீட்டுல ஒரு பொம்பளை குத்துக்கல்லாட்டம் இருக்கா, இவ கடையில வாங்க போறானா.
ஐயோ, இவ வேற முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காள, இவள நான் எப்படி சமாளிக்க போறேன்?
எங்க இதெல்லாம் சரியில்லை பாத்துருங்க. நானும் இந்த வீட்டு மருமக தானே.
யாரு இல்லைன்னு சொன்னா நீ அந்த வீட்டு மருமகதான்.
சின்ன பொண்ணக்கா மதியானம் சமையல்லாம் பண்ணிட்டு சாயங்காலம் போல கோயிலுக்கு போறேன்னு சொல்லுதாங்க. அதுக்கு சரின்னு சொல்லதை விட்டுட்டு உங்க அம்மா என்னமோ ஷாலினி இருக்காள்ல, அவ எல்லா சமையலையும் பண்ணுவான்னு சொல்லிட்டு போறாங்க.
இங்க பாரு ஷாலினி, இது நம்ம வீடு, இது நம்ம குடும்பம்.
ஆமா, பெரிய குடும்பம். சின்ன மருமகளை ஒரு மாதிரியும் பெரிய மருமகளை ஒரு மாதிரி ட்ரீட் பண்றதா உங்க குடும்பமா?
இங்க பாரு ஷாலினி, இப்ப எங்க அக்காவும் இருக்காங்க. எங்க அக்காவையும் ஒரு இடத்துல தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்க அக்கா அவங்க வீட்டுல சமையல் எல்லாம் பண்ணலையா?
உங்க அக்கா சமையல் பண்ணுனா அதுக்கு நானும் சமையல் பண்ணணுமா?
கொஞ்சமாவது புரிஞ்சுக்க ஷாலினி, உனக்கு சமையல் பண்ண தெரியும்னு எனக்கும் நல்லா தெரியும். எங்க மைனிக்கும் நல்லா சமையல் பண்ண தெரியும். இப்ப இது உனக்கு கிடைச்ச நல்ல சான்ஸ் மாதிரி நினைச்சுக்க.
என்ன சொல்ல வரீங்க?
இங்க பாரு ஷாலினி, உன் சமையல் திறமைய அம்மா கிட்ட காட்டு. அப்பதான் உன்னை பத்தி நல்ல பெருமையா நினைச்சுப்பாங்க.
இப்ப நீங்க வெளியே கடைக்கு தானே போறீங்க?
ஆமா ஷாலினி, எங்க அம்மா சிக்கனு மட்டனு அப்புறம் காடை கௌதாரி முட்டை எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க.
பேசாம கடையில இருந்தே சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அப்புறம் காடை கௌதாரி ரோஸ்ட், அவிச்ச முட்டை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க. நம்ம வீட்டுக்கு பின்னாடி வாசல் இருக்குல்ல, அது வழியா கொண்டு வந்து என்கிட்ட கிச்சன்ல கொடுத்துருங்க. நானும் சமைச்ச மாதிரியே எல்லாத்துக்கும் பரிமாறிடுவோம்ல.
பேசாம இரு ஷாலினி, எங்க அம்மாவுக்கு இப்படி கடையில வாங்கி சாப்பிடுறதெல்லாம் பிடிக்கவே செய்யாது. எங்க அம்மாவுக்கு வீட்டு சமையலை பத்தியும் தெரியும், கடை சாப்பாடை பத்தியும் தெரியும். அதனால ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? நீயே சமைச்சிரு ஷாலினி, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணுதேன்.
ச்சே, எல்லாருமா சேர்ந்து எனக்கு ஆப்பு வைக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
அப்படி எல்லாம் சொல்லாத ஷாலினி, நம்ம வீட்டுக்கு தானே சமைக்க போற. உன் சமையல் திறமையை எங்க அம்மா கிட்ட காட்டு.
ஆமா, அப்படியே திறமைய காட்டிட்டாலும் உடனே உங்க அம்மா என்ன பாராட்டிடுவாங்க. உங்க மைனி சீர்சனத்தையெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்கன்னு அப்படியே தலையில தூக்கி வச்சு உங்க அம்மா கொண்டாடுதாங்க. ஆனா என்ன, இந்த வீட்டு மருமகளாவே நினைக்க மாட்டாங்க, ஒரு வேலைக்காரி மாதிரிலாம் ட்ரீட் பண்றாங்க.
பேசாம இரு ஷாலினி, எங்க அம்மா அப்படியெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. சரி ஷாலினி, வீட்டுக்குள்ள போ. அதான் எங்க அம்மா வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல. நான் போய் இறைச்சி கடையில எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன். சமையல் எல்லாம் சீக்கிரமா ரெடி பண்ணிடலாம் என்ன? ஐயோ, இந்த மாமியா மருமக கடையில எப்படியெல்லாம் நம்ம சமாளிக்க வேண்டியதா இருக்கு.
எடி எடி மக்கா, சொல்லுமா, என்னடி பண்ணிட்டு இருக்க? துணி மடிச்சுக்கிட்டு இருக்கம்மா. ஆமா, என்ன வீட்ல மருமக்க மாதிரிலாம் எப்படி இருக்காவோ? எடி மக்கா, உன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம்னு தான் ஃபோன் பண்ண மத்துக்க. என்னம்மா சொல்லுத? எடி, உங்க அண்ணனுக்கு அவன் மாமனாரி பெரிய வண்டி வாங்கி கொடுத்திருக்காருடி. வண்டியா? என்னம்மா சொல்லுத? ஆமாடி, பைக்கு அளவோல இருக்கு பத்துக்க. நம்ம வீட்டு வாசல்ல நிக்க விட்டுருந்தாரு. என்ன அளவோல இருக்கு தெரியுமா? பரவாயில்லையா ஏம்மா, மருமவ நல்லா பண்ட பாத்திரம், கட்டிலு, பீரோ, மெத்த, வாஷிங் மிஷின், புது வண்டி எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்காள. ஆமாடி, வீடே நிறைஞ்சாப்புல இருக்கு தெரியுமா? அதெல்லாம் இருக்கட்டும், நான் பித்தளை குடத்தை எடுத்து வைக்க சொன்னேனா, எடுத்து வச்சியா? எடுத்து வைக்காம இருப்பேனா என் மவளுக்காக? வீட்டுக்கு புது வண்டி வந்திருக்குல, அதான் அந்த வண்டிக்கு பூஜை போட சொல்லி உங்க அண்ணனையும் மைனியையும் கோயிலுக்கு அனுப்பியிருக்கேன் பத்துக்க. அப்பதானே நம்ம அந்த குடத்தை எடுக்க முடியும். பித்தளை குடம் நல்லா பளபளன்னு இருக்குடி. யார் ரூம்லயாவது எடுத்து வச்சிருக்கேன். அட பாவி மாமியார, சின்ன பொண்ணக்காவுக்கு தெரியாம அவங்க கொண்டு வந்த பித்தளை குடத்தை எடுத்து ஒளிச்சா வச்சிருக்கீங்க. அதுவும் மகளுக்காகவாம்ல. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். அதுல அவ பேர எழுதிக்கிட்டி, அந்த பேரை மட்டும் அடிச்சுக்க என்ன? சரிம்மா, அந்த பேரை ஏதாவது ஒரு டிசைன் போட்டு மறைச்சுக்கிட்டு என் பேரை எழுதிருதேன். சரி மக்கா. இம்மா, அந்த பித்தளை குடத்தை ஒரு சாக்குல போட்டு கெட்டி வை, நான் அடுத்த வாரம் வருவோம்ல, அப்ப அங்க தூக்கிட்டு வந்துருதேன். சரிட்டி மக்கா. அப்புறம் ஏதோ ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேனே. ஆமா, ஒரு ரெண்டாவது மருமக என்ன செய்தா? வேலைக்கு போயிட்டாளா எப்படி? இல்லடி, அதான் அந்த ஒரு வாரம் லீவ் எடுத்திருக்காள்ல, லீவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த வாரம் தான் வேலைக்கே போவா, வீட்டுலதான் இருக்கா. கிழவி நம்மள பத்திலாம் சொல்லுது, என்னன்னு கேப்போம். மத்தியான சாப்பாடு உங்க அண்ணன் கடையில வாங்கலாம்னு சொன்னா பாத்துக்க.
கடையிலயா? என்னத்துக்கு போட்டு கடையில வாங்கணும்? அதான் வீட்ல ஒருத்தி இருக்காள்ல. ஆமாமாக்கா, நீ சொல்றது சரிதான். அதான் உங்க அண்ணன் கிட்ட வீட்டுல சாலினி இருக்காள்ல, அவளே சமைக்க சொல்லலாம்னு சொல்லிட்டேன் பாத்துக்க. நான் இப்ப உள்ளி வெள்ளைப்பூடெல்லாம் உரிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க அண்ணன் இறைச்சி கடைக்கு போயிருக்கான் பாத்துக்க. இன்னைக்கு எல்லா சமையலும் அவ தான் பண்ண போறா. பண்ணட்டும் பண்ணட்டும், வீட்டுல என்ன வேலை வெட்டியா இருக்கு? ஆமா, கடையில வாங்கி கொடுத்தா மட்டும் நல்ல வக்கனையா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுதாள்ல. இன்னைக்கு வீட்டுல செய்யட்டும். ஆமா, நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கே, உன் சின்ன மருமக கேட்டுற போறா. அவ காதுல எல்லாம் ஒண்ணு உழாதுட்டி, அவ அடுக்காலையில நிக்க. அடுக்காலையில நின்னாலும் பார்த்து எடுத்து பேசு. எடி, அப்புறம் உன் மைனிகாரி கொண்டு வந்த பாத்திரத்துல இந்த செம்புல டம்ளர்லாம் இருக்கு பாத்துக்க, தண்ணி குடிக்கிறதுக்கு. அதையும் எடுத்துக்கிட்ட மக்கா ஒரு ரெண்டண்ணா. ஆமா ஆமா டீ, டம்ளர் நல்லா அளவோல இருக்கு பாத்துக்க. 4 டம்ளர் இருக்கு, உனக்கு ரெண்டண்ணா எடுத்து வைக்க என்ன? சரிம்மா, எல்லாம் உன் இஷ்டம். என்ன என் பிள்ளைக்கு நான் கொடுக்காம வேற யாரு கொடுக்க போறா? சரிம்மா. அட பாவிகளா, எவ்வளவு திமிரு இருந்தா வீட்டுக்குள்ளேயே பொருள் எல்லாம் திருடுவீங்க. மகளுக்கு வேணும்னா வாங்கி கொடுக்க வேண்டியதானே? அது என்ன வீட்டுக்கு வந்த மருமக கிட்ட இருந்து களை வாங்கி கொடுக்குது? ஏன் அதையும் சின்ன பண்ணக்கா கிட்ட கேட்க வேண்டியதானே? எப்படி கேப்பாவோ? அம்மை மவளும் தான் நல்லா பிளான் பண்ணுதாவள. கோயிலுக்கு போயிருக்க சின்ன பண்ணக்கா வரட்டும், மாமியார பத்தி பத்த வச்சு விட்டுருதேன். சரிட்டி மக்கா. அப்புறம் ரெண்டு கண்ணையும் உருட்டி உருட்டி பாத்துக்கிட்டு நிப்பா. மாமியார் கிழவிக்கு எவ்வளவு கொழுப்பு, என்ன பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காவோ? இவங்க மட்டும் கண்ணை பட்டு உருட்டி உருட்டி பார்க்கவே மாட்டாங்களோ, கண்ணை மூடிக்கிட்டே தான் இருப்பாவளா. இருங்க மாமியாரே, கோயிலுக்கு போனவங்க பெரிய மருமவ வரட்டும், அவகிட்ட உங்களை பத்தி நான் பத்த வைப்போம்ல, அப்பதான் உங்க வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் தெரியும். ஐயோ வந்துட்டாளே, நம்ம பேசுனது எல்லாத்தையும் கேட்டிருப்பாளோ? அப்படியே கேட்டா என்ன, சமாளிப்போம். அந்த மருமகள வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பொடி இஞ்சி எல்லாத்தையும் உரிச்சு வச்சிருக்கேன், இந்த எடுத்துட்டு போ. தக்காளியே இன்னும் வெட்டல பாருங்க, வெட்டி தாங்க. ஐயோ ஏன் மறந்துட்டானே. மருமகள ஒரு 2 நிமிஷம், தக்காளியை வெட்டி தந்துருதே என்ன? சரி சரி. நல்ல வேளை என் மவ கிட்ட பேசுனதா இவ கேட்கல. தக்காளிய வெட்டுங்க, உங்க மருமக வந்த உடனே உங்களை பத்தி நான் போட்டு கொடுங்க பாருங்க.